சோறுகின்ற பூதம் போல் சுணங்கு போல் கிடந்த நீர் நாறுகின்ற கும்பியில் நயந்தெழுந்த மூடரே. சீறுகின்ற ஐவரை சிணுக்கறுக்க வல்லிரேல் ஆறு கோடி வேணியார் ஆறில் ஒன்றில்லாதிரே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
உண்ணும் உணவின் சக்தியினால் பஞ்சபூதங்களால் உருவான சுக்கிலமானது விந்து பையில் சேருகின்றது. அதனை காம வேட்கையால் நாறுகின்ற சாக்கடையில் வீழ்ந்து எழுவதைப் போல சிற்றின்பத்தில் விரும்பி வீணாக்கும் மூடர்களே, காமத்தை தூண்டும் ஐம்புலன்களையும் ஐந்தெழுத்தாக அடக்கி வாசி யோகத்தால் அந்நீரை அனலாக மாற்றி மேலேற்றி காம கோபத்தை அறுக்க வல்லவர்களானால் மனிதர்களின் கோடியில் ஒருவராகி ஆறு ஆதாரங்களையும் கடந்து ஒன்றாக ஒளிரும் சோதியாக ஆவீர்கள் என்று சிவவாக்கியர் சித்தர் கூறுகிறார்.